உலகத்துல திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. முக்குலத்தோர் மக்களுக்கு மட்டும் சொத்துக்களை தாரவாக்கவில்லை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை. மாற்று சமுதாய மக்கள் நல்லா இருந்துட்டு போ, என் சமுதாய மக்கள் உழைத்து புழைச்சுக்கிறான்டா அப்படி சொன்னவர் உண்மைதான். தெய்வீக திருமகன் உணா முத்துராமலிங்க தேவர் ஐயா சித்தர். அவருடைய ஆலயத்துக்கு சென்று யாரா இருந்தாலும் இன்னைக்கு இந்த மேடையில சொல்றேன், நீங்க மனதார மனமுருகி கண்ணீர் விட்டு நீ வேண்டுதல் செலுத்து, அது நடக்கலைன்னா என்னை கேட்கலாம் நீங்க. ஏன்னா அவருடைய அருளை பெற்றவன் உங்கள் மத்தியில் பப்பனா நடிக்கக்கூடிய அடிகர் MKR. பெருமைக்கு இந்த ஊர்ல வந்து இப்படி சொல்லிட்டு போக கிடையாது, நான் எங்கேயும் சொல்லுவேன், நான் ஐயாவோட தீவிர ஒரு பக்தர். ஏதான் அவரை மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணாம நம்மளாம் இருக்க முடியாது. எந்த கெட்ட வழக்கம் இல்லாத எவனாவது ஒருத்தர் இருக்கான்னா பொம்பளை விஷயத்துல ரோக்கரா இருப்பேன். என்ன கைதட்ட நீ அதே மாதிரி தானே? அவருடைய கொள்கையிலே வழியிலே எல்லாருமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெய்வீக திருமணம் நான் முத்துராமலிங்க தேவரையா வழியில் எல்லாம் நடக்கலாம். என்னன்னா, பசியின்று வந்து யாரு கையேந்தினாலும் நீ சோறு கொடுத்தால் உன் மனதிலேயும் உன் உள்ளத்திலேயும் ஐயா தேவரையா இருக்கார். அவ்வளவுதான். பசுமனுக்கு எல்லாரும் போறீங்க, பாதுகாப்பு அவசியம் உறவுகளை. ஒரு பைக்கில் 2 பேர் போச்சுன்னா 7 பேர் போறேன், 7.